சென்னை. அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பது எங்கள் நோக்கம் அல்ல, நட்புணர்வுடன் தான் கருத்தை சொல்கிறேன் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். பீகாரில் 50 லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுபோல் தமிழகத்திலும் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்த மோசமான நிகழ்வை பார்லிமெண்டில் விவாதிக்க கோரி வருகிறோம். விடுதலை சிறுத்தைகள் குறித்து அதிமுக பொதுச்செயலர் பழனிசாமி முன்வைக்கும் விமர்சனங்களை வரவேற்கிறோம். ஆனால் பாஜக வழிகாட்டுதல்படி விமர்சிக்கிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. எங்களுக்கு பாஜக தான் கொள்கை பகை, அதிமுக அல்ல. பாஜக வால் பாதிக்கப்பட்ட அதன் கூட்டணி கட்சிகள் பலவற்றை கூற முடியும். கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி முதுகில் சவாரி செய்து அந்தந்த மாநிலங்களில் பாஜக காலூன்றி வருகிறது. அதே யுக்தியை தமிழகத்திலும் பாஜக கையாளுகிறது. திமுக வை அதிகாரத்தில் இருந்து வெளியேற்றுவதை விட அதிமுக வை பலவீனப்படுத்தி தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக நினைக்கிறது. அதிமுக உடனான தோழமை உணர்வு இன்னும் இருக்கிறது. அக்கட்சி பாழ்பட்டு விடக்கூடாது என்ற பொறுப்புணர்வுடன் தான் சுட்டிக்காட்டுகிறோம். அதிமுக மீதோ பழனிசாமி மீதோ காழ்ப்புணர்ச்சி இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பதும் நோக்கம் இல்லை என்று அவர் கூறினார்.